இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற மோடி தலைமையிலான மத்திய அரசு ஆட்சி பொறுப்பேற்று கடந்த 2.5 வருட காலமாக தொடர்ந்து எல்லா துறையிலும் தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிடவில்லை. வளர்ச்சி என்கிற பெயரால் இந்த நாட்டை உச்சாணி கொம்புக்கு கொண்டு செல்வோம் என்று சொன்ன மோடி இந்த நாட்டை வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வதற்கு எந்த முயற்சியை மேற்கொள்ளவில்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் செய்வோம் என்று சொன்னார்களோ அதெல்லாம் செய்ய மறந்த இந்த மோடியினுடைய அரசு மக்களை திசை திருப்புவதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக, மக்களை முட்டாளாக்குவதற்காக இன்றைக்கு பல்வேறு அறிவுகட்ட செயல்களில் இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி தான் நாமெல்லாம் இன்னைக்கு நாடு முழுவதும் இன்றைக்கு மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிற மிக மோசமான அவலட்சணமான மத்திய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கை. கருப்பு பணத்தை ஒழிக்கப் போகிறோம் என்று சொல்லி இந்த நாட்டில் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிற அந்த கொள்ளை பணங்களை எல்லாம் வெளியே கொண்டு வரப்போகிறோம் என்று சொல்லி அதுக்கு என்ன செய்ய போறோம்னு சொன்னா 500 ரூபாயும் 1000 ரூபாய் நோட்டை இல்லாமல் ஆக்கிட்டா இந்த நாட்டில் கள்ளப்பணமே இருக்காது என்கிற ஒரு அற்பத்தனமான மோசடியான ஒரு திட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இன்றைக்கு மோடி கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார். இன்றைய தினம் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற போது தொலைக்காட்சியை பார்க்கிறோம். ஒரு பொதுக்கூட்டத்தில் நின்று அழுகிறார். அற்புதமான திட்டம் என்று சொல்லுகிறார். 500 ரூபாயையும் 1000 ரூபாயையும் நாங்கள் ஒழித்தது என்பது மிக அற்புதமான திட்டம் என்று சொல்லுகிறார். இதுக்கு 10 மாத காலம் நாங்கள் திட்டமிட்டோம் என்று சொல்லுகிறார். 10 கால மாதம் திட்டமிட்டு ஒரு திட்டத்தை அமல்படுத்தி மக்களுக்கு பாதிப்பில்லாமல், மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் அதை செயல்படுத்துகிற திராணி இந்த மத்திய அரசாங்கத்திற்கு இல்லை. கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு வதைப்பட்டு சாலைகளிலே, வங்கியினுடைய வாசல்களிலே நின்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் மாபெரும் அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், யாராவது கோடீஸ்வர வங்கியினுடைய வாசல்ல வந்து கியூல வந்து நின்று காசுகளை மாற்றுவதற்கு யாராவது வந்து நிற்கிறார்களா? கோடி கோடியாக கொள்ளையடித்தவர்கள் வீதியிலே இறங்கி வங்கியினுடைய வாசலுக்கு வந்திருக்கிறார்களா? வங்கியினுடைய வாசலிலே காத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார்? வரிசையிலே நிற்கக்கூடியவர்கள் யார்? அன்றாடம் உழைக்கக்கூடிய மக்கள், 500 ரூபாயையும் 1000 ரூபாயையும் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு வதைப்பட்டு இருக்கிறார்கள். நாட்டில் கருப்பு பணத்தை வைத்திருக்கக்கூடியவன் பணமாட்டு மாத்தி வச்சிருக்கிறானா?
மிக மோசடியான, அறிவுக்கு பொருந்தாத ஒரு அற்பத்தனமான ஒரு செயல் திட்டத்தை இன்றைக்கு மத்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. என்னடா பொது சிவில் சட்ட பிரச்சனையில இதை நான் பேசுறேன் நீங்க நினைக்க வேண்டாம். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானத்தில் ஏறி வைகுண்டத்தை காட்ட போறேன்னு சொன்னானா. வீட்டில் இருக்கிற கூரைக்கு மேலேயே ஏறி ஓடுகிற ஒரு கோழியை பிடிக்க தெரிய வக்கற்றவன் நான் வானத்தை திறந்து அங்க போய் அங்க இருக்கக்கூடிய நரகத்தை, சுவர்க்கத்தை, அங்க இருக்கக்கூடிய வைகுண்டத்தை நான் காட்டப் போகிறேன் என்று சொன்னால் அது எவ்வளவு வேடிக்கையாக இருக்கும், எவ்வளவு கேலியாக இருக்கும். அத மாதிரிதான் ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு நிர்வாக ரீதியான ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாத அரசு, சாதாரண ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாத அரசு, இந்த நாட்டில் வாழ்கிற பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மதம், பல்வேறு மொழி, பல்வேறு சாதி, 24,000 சாதிகள் இந்த தேசத்தில் இருக்கிறது. 4,000 சாதி, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய உட்பிரிவு சாதி என்று 24,000 சாதிகள் இந்த தேசம் முழுவதும் வாழ்கிறார்கள். எத்தனை மதம், எத்தனை மொழி, இவ்வளவு பிரிவு மக்கள், அவர்கள் அவர்களுக்கென்று கலாச்சாரம், அவர்கள் அவர்களுக்கென்று பண்பாடு, அவர்கள் அவர்களுக்கென்று நாகரிகம். இந்த நாகரிகங்களை எல்லாம், அவர்கள் அவர்களுடைய இந்த பண்பாடுகளை எல்லாம் உடைக்கக்கூடிய விதத்தில் இன்றைக்கு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம் என்று இன்றைக்கு மோடி சொல்லுகிறார் என்று சொன்னால் இதை இந்த நாட்டு மக்கள் அனுமதிப்பார்களா? இஸ்லாமியர்கள் அனுமதிப்பார்களா இல்லை என்பது இன்னொரு விஷயம். இந்துக்கள் இதை ஏற்க மாட்டார்கள். பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவது என்பது இந்துக்களுக்கு எதிரான நடவடிக்கை, கிறிஸ்தவர்களுக்கு எதிரான நடவடிக்கை, சீக்கியர்களுக்கு எதிரான நடவடிக்கை, இஸ்லாமியர்களுக்கும் எதிரான நடவடிக்கை. எனவே இந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கை மோடி அரசினுடைய இந்த நடவடிக்கை. நாட்டில் வாழக்கூடிய இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அனைத்து சமுதாய மக்களும் இந்த தேசத்தினுடைய வீதிகளிலே இறங்கி மோடியினுடைய அரசுக்கு எதிராக போராடுகிற ஒரு சூழலை இந்த அரசு ஏற்படுத்த வருகிறது. அப்படி ஒரு சூழல் உருவாகும் என்று சொன்னால் மோடியினுடைய அரசு தூக்கி எறியப்படும் என்று நான் எச்சரிக்கை செய்கிறேன். சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் ஓட ஓட இந்த நாட்டிலிருந்து துரத்தப்படுகிற ஒரு சூழலை அது உருவாக்கும். அன்பிற்குரிய பெருமக்களே, எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறார் மோடி. ஊபி மாநிலத்தில் பந்தர்கன் தொகுதியிலே நடைபெற்ற கடந்த 24ஆம் தேதி நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்திலே நின்று கொண்டு அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் தெரியுமா?
முத்தலாக் என்கிற பெயரால் இஸ்லாமிய பெண்கள் வதைபடுகிறார்கள், கொடுமைகளை அனுபவிக்கிறார்கள். முத்தலாக் முறையை ஒரு காலமும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. முஸ்லிம் பெண்களுடைய உரிமையை மீட்டுக் கொடுப்பது எங்களது கடமை. யார் பேசுவது? மோடி பேசுகிறார். இங்கே பேசியவர்கள் சொன்னதைப் போல ஆடு நனைகிறது என்று மோடி என்கிற ஓநாய் இன்றைக்கு கதறிக்கொண்டிருக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த கரிசனம் இஸ்லாமியர்கள் மீது உனக்கு எங்கிருந்து வந்தது? எப்படி வந்தது? இது உண்மையாக இருக்கும் என்று சொன்னால் என்ன செய்திருக்க வேண்டும்? முஸ்லிம்களுடைய இந்த தேசத்தில் இஸ்லாமியர்கள் வாழ்கிற நிலை என்ன? நாட்டில் தலித் மக்களை விட, பழங்குடியின மக்களை விட மோசமாக வாழ்கிறார்கள். கல்வியில் பின்தங்கி வாழ்கிறார்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கி வாழ்கிறார்கள். முஸ்லிம் சமுதாய மக்களுடைய இந்த நிலையை மாற்றுவதற்கு மோடியே நீ தயாராக இருக்கிறாயா என்று உன்னை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். ஊடகங்களின் மூலமாக மத்திய அமைச்சர்கள், மோடி எல்லோரும் ஒரு மாயை உருவாக்குகிறார்கள். என்ன தெரியுமா? முஸ்லிம் பெண்களுக்கு இஸ்லாமிய சட்டத்தில் நீதி இல்லை, அவர்களுக்கு சமத்துவம் இல்லை, இஸ்லாத்தில் அவர்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு மோடியும் மோடியினுடைய வகைராக்களும் முன்வைக்கக்கூடிய வாதம். வெங்கையா நாயுடு என்ன சொல்லுகிறார்? நாங்க எங்க பொது சிவில் சட்டம் கொண்டு வர்றோம் சொன்னோம், உங்க பெண்கள் தானே கோர்ட்டுக்கு போனாங்க, உங்களது பெண்கள் தானே கண்ணீர் வடிக்கிறார்கள். ஏதோ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் பெண்கள், கோடிக்கணக்கான இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் சேர்ந்து மோடியினுடைய காலை பிடித்து, எப்பா எங்களுக்கு இங்க உரிமை இல்லை, முஸ்லீம் சமூகம் எங்களை காப்பாற்றுவதற்கு தயாராக இல்லை, மோடி தான் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கதறியதை போல மோடி இன்றைக்கு நாடகமாடிக் கொண்டிருக்கிறார். அன்பிற்குரிய பெருமக்களே, உண்மையிலேயே இஸ்லாத்துல இத மாதிரியான சூழல் இருக்கிறதா? தலாக் தலாக் என்று சொல்லி எல்லாரும் முஸ்லிம் பெண்களை தலாக் சொல்லி விடுகிறார்களா? விவாகரத்து செய்து விடுகிறார்களா? இஸ்லாத்தில் ஒரு வார்த்தையை சொல்லிட்டா இஸ்லாமிய கட்டமைப்பில் உடனடியாக ஒரு பெண் விவாகரத்து செய்யப்படக்கூடிய இந்த நிகழ்வு உண்மையிலேயே நடைபெறுகிறதா என்று நீங்கள் பார்த்தால் இது வடிகட்டிய பொய் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு முஸ்லிம் பெண்ணை தலாக் சொல்லணும், விவாகரத்து செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஜமாத்துல லெட்டர் கொடுத்துட்டு மாசக்கணக்கில் வருடக்கணக்கில் அலைந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகள் தான் இந்த சமூகத்தில் இன்றைக்கு இருக்கிறது. எடுத்தேன் கவிழ்த்தேன் யாரும் என்ன செய்ய முடியாது, தலாக் சொல்ல முடியாது. உண்மையிலேயே தலாக் சொல்வது என்று சொன்னால் இஸ்லாம் தெளிவான பாதையை காட்டுகிறது. முதல்ல தலாக் சொல்லணும், 3 மாத காலம் காத்திருக்க வேண்டும். இரண்டாவது தலாக் சொல்ல வேண்டும், 3 மாத காலம் காத்திருக்க வேண்டும். மூன்றாவது விவாகரத்து செய்யணும். தலாக்குன்னா வேற ஒண்ணும் இல்லை, உன்னை நான் விவாகரத்து செய்கிறேன் என்று சொல்லி ஒரு ஆண் சொல்ல வேண்டும்.
எனவே ஒரு 9 மாத காலத்திற்கு பிறகுதான் ஒரு ஆண் நினைத்தால் ஒரு பெண்ணை இஸ்லாமிய அடிப்படையில் விவாகரத்து செய்ய முடியும். எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று யாரும் விவாகரத்து செய்ய முடியாது என்று சொன்னால் ஒரு வடிகட்டிய ஒரு பொய்யை இன்றைக்கு இந்த நாட்டிலே ஊடகங்களின் மூலமாக இந்த சங்க பரிவார அமைப்பை சார்ந்தவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த 3 பெண்கள் கோர்ட்டுக்கு போனாங்களே, அவங்க கூட இஸ்லாமிய சட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லல, சரிய சட்டம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லல, எங்களுக்கு பொது சிவில் சட்டத்தை நீ கொண்டு வரணும்னு சொல்லல. அவங்க சொன்னது, எங்களது கணவன்மார்கள் தவறளித்து விட்டார்கள், எங்களுக்கு நீதியை தா என்று அவர்கள் கேட்டார்கள். அந்த நீதிபதிகள் என்ன செய்திருக்க வேண்டும்? இஸ்லாமிய சரிய சட்டத்தின் பிரகாரம், முஸ்லிம் தனியார் சட்டத்தின் பிரகாரம் என்ன தீர்ப்பளிக்க வேண்டுமோ அந்த தீர்ப்பை அளித்திருக்க வேண்டும். நான் மோடி அவர்களுக்கும் சங்க பரிவார வகைராக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன், இங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான பெண்கள் சாட்சியாக இருக்கிறார்கள். இஸ்லாத்தில் முழுமையான சுதந்திரம், முழுமையான பாலின சமத்துவம் இஸ்லாத்தில் இந்த பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் எந்த மதத்திலும் இல்லாத சுதந்திரம், எந்த சமூகத்திலும் இல்லாத சமத்துவம், எந்த சமூகத்திலும் இல்லாத, எந்த நாட்டிலும் இல்லாத உரிமை இஸ்லாமிய பெண்களுக்கு முஸ்லிம் தனியார் சட்டத்தில் இருக்கிறது. உலகத்திலேயே பெண்களுக்கு சொத்துரிமை இருக்கிறது என்கிற சட்டத்தை 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்ன மார்க்கம் இஸ்லாம். இன்னைக்கு இந்த நாட்டில் இந்து பெண்களுக்கு சொத்து உரிமை இல்லை என்கிற சட்டம் பல மாநிலங்களில் இன்றைக்கும் அமலில் இருக்கிறது. மோடியே, அதை பற்றி நீ கவலைப்படு. இந்து பெண்களுக்கு சொத்துல பாகத்தை அவர்களுக்கு பெற்றுத் தருவதற்கான முயற்சியை நீ மேற்கொள். அதை விடுத்துவிட்டு எவ்வளவு அற்புதமான உரிமைகளை இஸ்லாம் இந்த பெண்களுக்கு வழங்கி இருக்கிறது. 1500 ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் அது? பெண் குழந்தை பிறந்தது என்று சொன்னாலே அந்த பெண் குழந்தையை அழைத்து சென்று சடங்குகளை செய்து சம்பிரதாயங்களை செய்து அவர்களை குழி தோண்டி அப்படியே புதைக்கப்படுகிற ஒரு காலகட்டம். பெண்கள் இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், பெண்கள் இந்த உலகத்திலே வாழுகிற அனுமதி அவர்களுக்கு இல்லை என்று சொல்லி பெண் குழந்தைகளை புதைக்கிற ஒரு காலகட்டத்தில் இந்த கண்மூடித்தனமான பழக்கத்திற்கு, இந்த மடமைத்தனமான பழக்கத்திற்கு, இந்த மிருகத்தனமான பழக்கத்திற்கு முடிவு கட்டியது இந்த சத்திய இஸ்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நபித்துவத்திற்கு பிறகுதான் அவர்கள் உருவாக்கிய இந்த சமூகத்தின் மூலமாகத்தான், அவர்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு வழங்கப்பட்ட இந்த ஷரியத் என்கிற இந்த சட்டத்தின் மூலமாகத்தான் இந்த மடமைத்தனத்திற்கு மூடு விழா நடத்தப்பட்டது.
இஸ்லாத்தில் பெண்களுக்கு சுதந்திரம் இல்லையா? அன்பிற்குரிய பெருமக்களே, ஒரு ஆண் எப்படி பெண்ணை பார்த்து விவாகரத்து செய்கிறானோ, தலாக்கு சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறதோ, அதை போன்று ஒரு ஆணோடு இனிமேல் வாழவே முடியாது. குடித்துவிட்டு துன்புறுத்துகிறான், கொடுமைப்படுத்துகிறான், அடிக்கிறான், உதைக்கிறான், தேவையான வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு மறுக்கிறான், வசதிகளை தருவதற்கு மறுக்கிறான் என்று சொன்னால் ஒரு ஆணை இனிமேல் வாழ முடியாது என்கிற நிலையில் ஒரு ஆணுக்கு ஒரு ஆணிடமிருந்து விவாகரத்தை பெறக்கூடிய உரிமையை இந்த உலகத்திலேயே வழங்கி இருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம், ஒரே சட்டம் இஸ்லாமிய சரிய சட்டம். அன்பிற்குரிய பெருமக்களே, பெண்களுக்கு கல்வி கற்கக்கூடிய உரிமை, ஆணைக்கு நிகராக பெண்கள் எல்லா தளங்களிலும் எல்லா துறைகளிலும் செயல்படக்கூடிய உரிமையை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது, இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த உலகத்திலேயே பெண்களுக்கு அதிகமான உரிமைகளை வழங்கி இருக்கக்கூடிய ஒப்பற்ற இந்த சரிய சட்டத்தை, இந்த முஸ்லிம் தரியார் சட்டத்தை தான் மாற்ற வேண்டும் என்று இன்றைக்கு மோடி துடிக்கிறார். மோடியினுடைய வகைராக்கள் இன்றைக்கு கண்ணீர் வடிக்கிறார்கள் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அபத்தம், இது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு அபத்தமான காரியம் இது. அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த தேசத்தில் ஒரு இஸ்லாமியன் வாழுகிற வரை, இந்த தேசத்தில் ஒரு முஸ்லிம் வாழுகிற வரை சரிய சட்டத்தை தகர்த்துவிட்டு பொது சிவில் சட்டம் என்கிற அந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம். ஆண்கள் மாத்திரமல்ல, இங்கே கூடியிருக்கக்கூடிய பெண்கள் அதற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அனுமதிப்பீர்களா? சத்தமா சொல்லுங்க, கையை உயர்த்தி சொல்லுங்கள். ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டோம். சரிய சட்டம் என்பது ஒரு முஸ்லிமினுடைய உயிரை விட மேலானது. ஒரு காலமும் ஒரு முஸ்லீம் தனக்கு உயிர் வேண்டுமா, இஸ்லாமிய சரிய சட்டம் வேண்டுமா என்று கேட்கப்படும் என்று சொன்னால் அவன் நெஞ்சுறுதியோடு சொல்லுவான், எனது உயிரை விட எனக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிற சரிய சட்டம் தான் எனக்கு வேண்டும் என்பதனை உணர்வு பூர்வமாக தைரியமாக அவர் எடுத்து சொல்லுவான். எனவே அன்பிற்குரிய பெருமக்களே, மோடியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எச்சரிக்கை செய்கிறோம். மோடி அவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், மோடி அவர்களே, இந்த நாட்டிலே இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அண்ணன் தம்பிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கே பொது சிவில் சட்டத்தினுடைய எதிர்ப்பு இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான இந்து சகோதரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மதங்களை சார்ந்த சகோதரிகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த பண்பாடு, இந்த நாகரிகம், இந்த உறவு எங்களிடத்தில் பிணைக்கப்பட்டிருக்கிறது. அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக இந்த தேசத்திலே வாழ்கிற இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலை தொடரக்கூடாது என்று மோடியே நீ நினைக்கிறாயா என்று கேட்கிறோம். சங்க பரிவார அமைப்புகளே, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த நாட்டிலே கலகம் உருவாக வேண்டும், இந்த நாட்டிலே கலவரம் வெடிக்க வேண்டும். அண்ணன் தம்பிகளாக வாழுகிற, மாமான் மச்சான்களாக வாழுகிற சமூகங்களுக்கிடையே பிளவு உருவாக வேண்டும். இந்த தேசத்தில் ஏற்படுகிற இந்த கலவரங்களையும் இந்த பிளவுகளையும் இந்த பிரச்சனைகளையும் மையமாக வைத்து இந்த நாட்டை ஒரு இந்து நாடாக மாற்ற வேண்டும். இந்து நாடுனா இந்து நாடு இல்ல, ஒரு பிராமண நாடு, பிராமணிய நாடு, மனு தர்மம் என்கிற அந்த மோசமான சட்டத்தை கொண்ட நாடு. இப்படிப்பட்ட ஒரு நாடாக நீ மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறாயா? இந்த தேசத்திலே இந்த சகோதரத்துவ உணர்வை குலைக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? என்ன விரும்புகிறாய் நீ? எனவே இந்த பொது சிவில் சட்டத்திற்கான முயற்சி என்பது கருணாநிதி அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல குளவி கூட்டில் கை வைக்கிற முயற்சியை மோடியினுடைய அரசு இன்றைக்கு செய்திருக்கிறது. குளவி கூடு மாத்திரமல்ல, பாம்பு புற்றில் கை வைக்கக்கூடிய முயற்சியை மோடி அரசு செய்திருக்கிறது என்று நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனவே இதனுடைய விளைவு பெரும் விளைவாக இருக்கும். இந்த விளைவை இந்த நாடு தாங்காது. இந்த நாட்டில் வாழுகிற அனைத்து சமுதாய மக்களும் ஒருங்கிணைந்து இதை எதிர்ப்போம். முஸ்லிம் தனியார் சட்டத்தில் அனைத்து உரிமைகளும் இஸ்லாமிய பெண்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எல்லா பொது சட்டத்திலையும் சில விதிவிலக்கு இருக்கும். சில பேர் வரம்பு மீறி செயல்படுவான், அது ஆங்காங்கே நடக்கும். அதை சரி செய்வதற்கு இந்த சமுதாயம் தயாராக இருக்கிறது. இந்த சமுதாயத்தினுடைய தலைவர்கள் தயாராக இருக்கிறார்கள். சமூகத்தில் சீர்திருத்தத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் இருக்கிறோம். மோடியே, நீ நீலி கண்ணீர் வடிக்க வேண்டாம் என்று எச்சரிக்கையாக உன்னிடத்திலே சொல்லிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இங்கே நடைபெறுவது ஒரு அடையாள போராட்டம். SDPI கட்சி இங்கே நடத்தி கொண்டிருப்பது ஒரு துவக்கமான போராட்டம், ஒரு அடையாள போராட்டம். இவ்வளவுதான், இவ்வளவு பெரிய கூட்டத்தை தான் SDPI கட்சியினால் ஒருங்கிணைக்க முடியும் என்பதில்லை. லட்சோப லட்ச பெண்களையும் ஆண்களையும் தலைநகரிலே ஒன்று கூட வைத்து ஸ்தம்பிக்க வைக்கிற ஆற்றல் SDPI கட்சிக்கு இருக்கிறது. எனவே துவக்கமாக உங்களது முயற்சிகளை முனையிலேயே நீங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கை செய்கிறோம். தொடரும் பட்சத்தில் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவதற்கு அந்த முயற்சிகள் தொடருகிற போது, முஸ்லிம் தனியார் சட்டத்தில் கை வைக்கிற அந்த முயற்சிகள் தொடருகிற போது, முஸ்லிம் சமுதாயம் மாத்திரமல்ல, அனைத்து சமுதாய மக்களோடு கிளர்ந்தெழுந்து இந்த சட்டத்தை, முஸ்லிம் தனியார் சட்டத்தை பாதுகாப்பதற்கான நடவடிக்கையை SDPI கட்சி எடுக்கும் என்று நான் எச்சரிக்கை செய்கிறேன். மோடியினுடைய அரசு இந்த நாட்டை ஒரு சர்வாதிகார பாதையை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தினுடைய ஜனநாயகத்தை தகர்க்கக்கூடிய முயற்சியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. ஹிட்லர் எத்தகைய ஒரு வழிமுறையை கையாண்டாரோ அதே போன்ற ஒரு நடைமுறை. நாடு முழுவதும் மோடியை பத்தியே பேசிட்டு இருக்கணும். ஏதாவது புதுசு புதுசா எதையாவது செய்யணும். எல்லாரும் மோடி மோடின்னு பேசிட்டு இருக்கணும். இத்தகைய ஒரு ஹிட்லரிச பாசிச போக்கு, தான் நினைத்ததை இந்த மண்ணில் திணிப்பது, நான் நினைத்ததை இந்த மண்ணில் சாதிப்பது, மக்கள் விரும்பாததை மக்களின் மீது திணிப்பது, இது ஹிட்லருடைய பாசிச போக்கு. இந்த பாசிச போக்கை, ஹிட்லருடைய நாசிச போக்கை ஒரு காலமும் இந்த தேசத்தில் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மதசார்பற்ற சக்திகள் இந்த நாட்டில் இருக்கிற வரை ஒருபோதும் அதை அனுமதிக்க மாட்டோம். SDPI கட்சி இத்தகைய சர்வாதிகார போக்கை ஒருபோதும் அங்கீகரிக்காது என்பதை நான் எச்சரிக்கையாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இங்கே கூடியிருக்கக்கூடிய மக்களை பார்த்து நான் சொல்லிக் கொள்வதெல்லாம், ஒரு நெடிய ஒரு போராட்டத்திற்கு நாம் தயாராக வேண்டும். இந்த தேசத்தை ஒரு நாசகார சக்தி இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிறது. நாம் விழிப்போடு செயல்பட வேண்டிய தருணம் இது. உணர்ச்சி பூர்வமாக, உற்சாகத்தோடு, வீரியத்தோடு செயல்பட வேண்டிய தருணம் இது. யாருக்கோ ஏதோ நடக்கிறது என்கிற ரீதியில் நாம் செயல்பட்டு விடக்கூடாது. அப்படி செயல்படுவோம் என்று சொன்னால் நமது எதிர்கால சந்ததிகள் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்திப்பார்கள். நாம் நாளுகிற, நாம் வாழுகிற இந்த நாடு ஒரு பேராபத்தை சந்திக்கும். எனவே நான் நல்லா வந்து வாழ்ந்தா போதும், நான் சம்பாதிச்சா போதும் என்கிற நிலையில் இல்லாமல் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலையோடு, நமது எதிர்கால சந்ததிகளை பற்றிய கவலையோடு, நமது உயிரினும் மேலான நமது சட்டத்தின் மீது இருக்கிற அந்த மதிப்பை மனதில் கொண்டு நாம் விழிப்போடு செயல்பட வேண்டிய தருணம் இது அன்பிற்குரிய பெருமக்களே. எனவே SDPI கட்சி உங்களை எல்லாம் அன்போடு இந்த தருணத்திலே உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த மோசமான நாசகர இந்த ஆட்சிக்கு எதிராக நாம் விழிப்போடு நாம் அணி திரள வேண்டிய ஒரு காலத்துடைய கட்டாயம் நமக்கு முன்னால் இருக்கிறது. அந்த சமூக கடமையை, அந்த பாரிய பொறுப்பை நாம் கவனத்தில் கொண்டு நாம் செயல்படுவோம் என்று இந்த நல்ல தருணத்திலே நான் கேட்டுக்கொண்டு, சிறப்பான இந்த நிகழ்வில் பெருந்திரளாக இங்கே கலந்து கொண்ட உங்கள் அத்துணை பேருக்கும் எனது அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.